வணக்கம் மக்களே. 100% வெற்றி உறுதி. முக்கிய தொகுதியில் களமிறங்கும் நடிகை கௌதமி அவர்கள். மு.க. ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோரிடமிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வரும் இந்த நிலையில் பிரபல நடிகை கௌதமி இன்று சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் தனது விருப்ப மனுவை தாக்கல் செய்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ள அவர் இதற்கான மனுவை கட்சி தலைமையிடம் வழங்கியுள்ளார். கடந்த சில காலமாகவே ராஜபாளையம் பகுதியில் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வந்த நடிகை கௌதமி அவர்கள் தற்போது அதிகாரப்பூர்வமாக தேர்தல் களத்தில் இறங்கியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மனு தாக்கல் செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை கௌதமி ராஜபாளையம் தொகுதி மக்களுடன் தமக்கு நீண்ட காலமாகவே நெருங்கிய தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அங்குள்ள மக்களின் அடிப்படை தேவைகளையும் பிரச்சனைகளையும் தாம் நன்கு அறிந்து வைத்துள்ளதாகவும் தெரிவித்த அவர், அதிமுக தலைமை தனக்கு வாய்ப்பளிக்கும் பட்சத்தில் ராஜபாளையம் தொகுதியில் 100% தமக்கு வெற்றி நிச்சயம் என்றும் மிகுந்த நம்பிக்கையோடு கூறியுள்ளார். முன்னதாக பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்த நடிகை கௌதமி தற்போது அக்கட்சியின் முக்கிய நட்சத்திர வேட்பாளர்களில் ஒருவராக உருவெடுத்துள்ளார். மேலும் அதிமுக கூட்டணியில் பாஜக மற்றும் அன்புமணி தரப்பு பாமக ஆகிய கட்சிகள் இணைந்துள்ளன. சில கட்சிகள் இணையும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தற்போது கூறி வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் நடிகை கௌதமி அவர்கள் ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் நேர்காணல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் அதிமுக வேட்பாளர் நேர்காணலில் பங்கேற்ற நடிகையும் கட்சி நிர்வாகியுமான நடிகை கௌதமி அவர்கள் நேர்காணலுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்தும் பேசியுள்ளார். அப்போது தேர்தல் வேட்பாளர் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறேன். அண்ணன் எடப்பாடி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுவே என் முடிவு என்றும், என்ன நடந்தாலும் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்பதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது என்றும், அதற்காக நானும் என்னுடன் இருப்பவர்களும் கடுமையாக உழைப்போம் என்றும் கூறியுள்ளார். நான் விருப்ப மனுவில் கொடுத்த ராஜபாளையம் தொகுதியில் இன்று நேற்றல்ல, பல வருடமாக அந்த மக்களுடன், இளைஞர்களுடன், பெண்களுடன், விவசாயிகளுடன் தொடர்பில் இருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் என் ஊர்தான் என்றாலும் எனக்கு ராஜபாளையம் மிக நெருக்கமான ஒரு ஊராக உணர்கிறேன். மக்களே, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.